IBC Tamil செய்திகள்.
பிரித்தானியாவில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும்.
பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோவுக்கு எதிரான லண்டன் வெஸ்ட்மினிஸ்டர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள பிடியாணை வியன்னா உடன்பாட்டை மீறும் செயல் என இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் சரோஜா ஸ்ரீசேன தல்போகவ இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் குறித்து தொடர்ந்தும் தகவல் வெளியிட்ட அவர், பிரிகேடியர் பெர்னாண்டோ அப்போது ராஜதந்திர கடவுச்சீட்டை வைத்திருந்தார். எனவே அவருக்கு ராஜதந்திர விலக்குரிமையையும் சிறப்புரிமையையும் இருந்தன. பிரிகேடியர் பிரியங்க வழக்கு ஒருதலை பட்சமாக விசாரிக்கப்பட்டது. அது வியன்னா உடன்பாட்டை மீறும் செயல் என பிரித்தானிய வெளிவிவகாரம் மற்றும் காமன்வெல்த் பணியகத்திடம் தெரிவித்துள்ளோம். இந்த வழக்கு கடந்த 21ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்னர் இலங்கை அரசாங்கம் பிரித்தானிய வெளிவிவகார பணியகத்திடம் எதிர்ப்பை வெளியிட்டது. இது தொடர்பாக அளிக்கப்பட்ட சமர்ப்பணத்தில் பிரிகேடியர் பிரியங்கா பிரித்தானியாவை வதிவிடமாக கொண்டவர் இல்லை, ராஜதந்திர தலைவராக பிரித்தானியாவுக்கு கடமை பயணம் மேற்கொண்டிருந்தார். எனவே அவருக்கு விலக்குரிமையும் முன்னுரிமைகளும் இருந்தன. எமது இந்த நிலைப்பாட்டை அவர்களுக்கு கூறியிருக்கிறோம். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்ற பதிலுக்காக காத்திருக்கிறோம். வழக்கு விசாரிக்கப்பட முன்னரே எமது எதிர்ப்பை சமர்ப்பித்திருந்தோம். ஆனாலும் பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோவுக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய வெளிவிவகார பணியகத்திற்கும் நீதிமன்றத்திற்கும் இடையிலுள்ள கலந்துரையாடல்கள் நடந்ததா என்று எமக்கு தெரியாது. ஆனால் எமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்திவிட்டோம் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.